ஒரு இத்தாலிய பயணி, உலகை வலம் வந்த மாவீரன் MarcoPolo. அவர் தமிழர் அல்ல, ஆனால் தமிழ்நாட்டின் பெருமையை உலகறியச் செய்ததில் அவருக்கு பெரும் பங்குண்டு. அவரது பயணக் குறிப்புகள் நம் மண்ணின் பொற்கால வரலாற்றை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. அவர் கண்ட மதுரை வெறும் நகரம் அல்ல, அது ஒரு செல்வச் சித்திரம், கண்கவர் கலைப்படைப்பு. இங்கு முத்துக்கள் சாதாரணமாக கிடைக்கின்றன என்றும், பெண்கள் தங்க ஆபரணங்களில் மூழ்கியிருப்பார்கள் போல என்றும் அவர் வியந்து எழுதினார். இது தமிழ்நாட்டின் வரலாறு, ஒரு வெளிநாட்டு பயணியின் வியப்புடன் கூடிய கண்களால் பார்க்கப்பட்ட வரலாறு. ஆயிரத்தி இருபத்தி தொண்ணூறாம் ஆண்டு MarcoPolo தனது சாகசப் பயணத்தை தொடங்கினார். தனது தந்தை மற்றும் மாமனுடன் சீனா வரை சென்று பல அதிசய உலகங்களைக் கண்டார். அவரது பயணம் வெறும் நிலப்பரப்புகளை கடப்பது மட்டுமல்ல, புதிய கலாச்சாரங்களையும் நாகரிகங்களையும் கண்டறிவதாகவும் இருந்தது. இந்தியா வந்தபோது அவர் முதலில் தாமிரபரணி ஆறு, இலங்கை வழியாக தூத்துக்குடிக்கு வந்தார். அங்கிருந்து பாண்டிய மன்னர்களின் தலைநகரான மதுரைக்குச் சென்றார். அவர் கண்ட மதுரை வெறும் சந்தைகள் நிறைந்த வணிக மையம் மட்டுமல்ல, அது விற்பனைக்கும் போருக்கும் சமமாக தயாராக இருந்த ஒரு வலிமையான பாண்டிய அரசு. மார்கோ போலோவின் பயணக் குறிப்புகள் பாண்டிய மன்னரின் ஆட்சி முறையைப் பற்றி வியந்து பேசுகின்றன. அங்கு ராஜா மிக கடுமையானவர் என்று அவர் எழுதினார். தனது சட்டங்களை மாற்ற முடியாதவர், அவரைப் போல யாரும் ஆட்சி செய்ய முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டது மன்னரின் அசைக்க முடியாத அதிகாரத்தை காட்டுகிறது. அவரது டைரியில் பாண்டிய மன்னரின் நீதி மற்றும் நிர்வாகத் திறனை பற்றிய குறிப்புகள் ஏராளம். மன்னரின் ஆட்சி மக்கள் மத்தியில் மிகுந்த மரியாதையையும் அச்சத்தையும் ஒரு சேரப் பெற்றிருந்தது. இது பாண்டிய பேரரசின் வலிமையையும் அதன் நிர்வாகத் திறனையும் உலகிற்கு உணர்த்தியது. மார்கோ போலோவின் கண்களில் மதுரை ஒரு செல்வச் சக்கரம் போல சுழன்றது. முத்துக்கள் கடலில் இருக்கின்றன, மக்களே இறங்கி பறிக்கிறார்கள் என்று அவர் வியந்து எழுதினார். இன்றைய தூத்துக்குடி அக்காலத்தில் ஒரு முக்கிய வர்த்தகத் துறைமுகமாகச் செழித்திருந்தது. அங்கிருந்து அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் முத்து, தங்கம், சந்தனம் ஆகியவை முதன்மையானவை. கற்கண்டு மற்றும் நறுமணப் பொருட்கள் போன்றவையும் உலகச் சந்தைகளில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. இந்தியா முழுவதற்கும் இவைகளுக்கு மதுரைதான் வழி என்று அவர் குறிப்பிட்டது மதுரையின் வர்த்தக முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. மதுரையின் சந்தைகள் உலகெங்கிலும் இருந்து வந்த வணிகர்களால் நிரம்பி வழிந்தன. பட்டு, மசாலா பொருட்கள், விலை உயர்ந்த கற்கள் என பலவிதமான பொருட்கள் இங்கு வாங்கப்பட்டு விற்கப்பட்டன. இது மதுரையை ஒரு சர்வதேச வர்த்தக மையமாக மாற்றியது. MarcoPolo மதுரையின் பொருளாதாரச் செழிப்பைக் கண்டு வியந்தார். முத்துக்களின் உற்பத்தி, தங்கத்தின் புழக்கம் மற்றும் பல்வேறு பொருட்களின் ஏற்றுமதி ஆகியவை பாண்டிய நாட்டின் செல்வ வளத்திற்குச் சான்றாக அமைந்தன.
அவரது குறிப்புகள் அக்காலத் தமிழகத்தின் பொருளாதார பெருமையை ஆவணப்படுத்தின. MarcoPolo எழுதிய வார்த்தை ஒன்று தமிழர்களின் வாழ்க்கை முறையை துல்லியமாக படம் பிடித்தது. இவர்கள் கடவுள் வழிபாட்டிலும் பணத்திலும் அதிக நம்பிக்கை உள்ளவர்கள் என்று அவர் குறிப்பிட்டார். இது தமிழர்களின் ஆன்மீக நாட்டத்தையும் பொருளாதாரச் செழிப்பையும் ஒரு சேரக் காட்டியது. மதுரை சந்தைகளில் பெண்கள் ஆடைகள், நகைகள், கலைப்பொருட்கள் விற்கும் காட்சி அக்காலச் சமூக அமைப்பை பிரதிபலித்தது. பெண்கள் வணிகத்தில் தீவிரமாக பங்கேற்றது சமூகத்தில் அவர்களுக்கு இருந்த சுதந்திரத்தையும் பொருளாதார பங்களிப்பையும் உணர்த்துகிறது. இது ஒரு முற்போக்கான சமூக அமைப்பை காட்டியது. அவர் விரிவாக எழுதியது மக்களின் ஆடைகள், ஆபரணங்கள், அரச மரியாதைகள் பற்றியது. அரசவை நிகழ்வுகள், விழாக்கள் மற்றும் அன்றாட வாழ்க்கை முறைகள் பற்றிய அவரது குறிப்புகள் அக்காலத் தமிழ் சமூகத்தின் கலாச்சாரச் செழுமையை படம் பிடித்தன. உணவிலும் நறுமணத்தன்மை, சாப்பாட்டிலும் கலாச்சாரம் என அவர் வியந்தார். தமிழர்களின் உணவுப் பழக்க வழக்கங்கள், மசாலா பொருட்களின் பயன்பாடு மற்றும் விருந்தோம்பல் ஆகியவை மார்கோ போலோவை கவர்ந்தன. இது தமிழர்களின் வாழ்க்கை முறையின் ஒரு பகுதியாக, கலாச்சாரத்தின் வெளிப்பாடாக இருந்தது. அவரது குறிப்புகள் தமிழர்களின் உணவு பாரம்பரியத்தையும் ஆவணப்படுத்தின. மார்கோ போலோவின் குறிப்புகள் நம் பழமையையும் பெருமையையும் உணர்த்தும் ஒரு வெளிநாட்டுச் சாட்சி. இது நம் நாட்டின் வரலாறு மட்டுமல்ல, உலக வரலாற்றிலும் தமிழகம் ஒரு செல்வச் சின்னம் என்பது போல காட்டுகிறது. அவரது எழுத்துக்கள் தமிழகத்தின் உலகளாவிய முக்கியத்துவத்தை நிலைநாட்டின. அவர் எழுதவில்லை என்றால் உலக வரலாற்றில் தமிழ் நிலத்தின் பங்கு மறைந்து போயிருக்கலாம். மார்கோ போலோவின் பயணக் குறிப்புகள் தமிழகத்தின் கலாச்சார, பொருளாதார மற்றும் சமூக பெருமைகளை உலகிற்கு எடுத்துரைத்தன. இது தமிழர்களின் பாரம்பரியத்திற்கு ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை வழங்கியது. மார்கோ போலோவின் கண்களில் தமிழகம் என்பது முத்து, சந்தனம், கலாச்சாரம் மற்றும் நீதிக்கான நாட்டு மையம். தமிழர்களின் செழிப்பையும் சிறப்பையும் உலகிற்கு எடுத்துச் சொன்னவர் அவர். அவரது குறிப்புகள் தமிழர்களின் பெருமைமிகு வரலாற்றின் ஒரு பகுதியாக நிலைத்து நிற்கின்றன. வெளிநாட்டவர் எழுதினார், ஆனால் நாம் அதை நினைவில் வைத்திருக்க வேண்டியது நம் கடமை. நம் முன்னோர்களின் பெருமைகளை அறிந்து அவற்றை போற்றி பாதுகாப்பது நமது பொறுப்பு. இந்த வரலாறு நமக்கு ஒரு உத்வேகத்தையும் நமது பாரம்பரியத்தின் மீது பெருமையையும் அளிக்கிறது. இந்த தமிழ் வரலாற்று மர்மத்தைப் போல் இன்னும் பல புதிர்கள் உங்கள் பக்கம் வந்து கொண்டே இருக்கும். நம் மண்ணின் மறைக்கப்பட்ட கதைகளையும் உலகை வியக்க வைத்த நம் முன்னோர்களின் சாதனைகளையும் அறிய SELVOPEDIA IN Tamil subscribe பண்ணுங்க. நம் வரலாற்றை நாம் அறிவோம், உலகறியச் செய்வோம்.